களவு, இந்த களவு ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால? இந்த களவு ஏதாவது சொல்ல முடியுமா?
களவு, கற்பு.
களவு, களவுனா கூட்டு, கூட்டாளிக, கலத்தல் அப்படின்னு பொருள். கலத்தல், கூட்டுதல், எல்லாத்தையும் கலக்கிறது. அதை கலந்து வைன்னு சொல்றோம்ல, அப்ப அதை கலந்து வைன்னு சொல்லுகின்ற பொழுது அதுல வரக்கூடிய ஒரு ஒன்று, சரிங்களா? அப்ப களவு அப்படின்னா கூட்டு, கலத்தல் அப்படி பொருளை வரக்கூடியது. இந்த களவு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த களவு என்னது?
திருட்டு.
இது திருட்டு. திருட்டு அப்படின்னு. களவையும் கற்று மற. களவையும் கற்று மற என்ன பொருள்? யார் சொல்லுவா?
தெரியல, தெரியவில்லை,
தெரியலையா?
மறந்து போச்சு.
களவையும் கற்று மற யாருக்கா தெரியுமா? நரேஷ், களவையும் கற்று மற.
திருட்டையும் கத்துக்க, ஆனா அதை வந்து செய்யாத அப்படின்ற பொருள்.
அருமை அருமை. சுந்தரேச மேடம்
உறுதியே தெரியல ஐயா, உறுதியே தெரியல.
சரி சரி. நரேஷ், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க ஐயா.
இல்ல. லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் இப்படிலாம் கேட்கிறேன், இப்படிலாம் கேட்டேன் அப்புறம் புதிய இடத்துல இப்படி சொல்ல முடியுமா அப்படின்னு.
இல்லைங்க ஐயா.
பரவாயில்ல. அதாவது ஒருத்தர் வந்து காதலிக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. காதலிக்கிறது எப்படி காதலிப்பாரு? இப்ப பாரு, எல்லாரும் நான் காதலிக்கிறேன் நான் காதலிக்கிறேன் சொல்லிட்டா காதலிப்பாரு. ஒரு பொண்ணை லவ் பண்றாரு அப்படின்னா யாருக்கும் தெரியாம, யாருக்கும் மறைஞ்சிருந்து, கமாக்கரை பக்கமோ வைகோ பக்கமோ இல்ல பூங்கா பக்கமோ இல்ல ஏதோ ஒரு வழி திருட்டுத்தனமாக என்ன செய்வாங்க? ரெண்டு பேரும் சந்திப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேரை பார்த்துருப்பீங்க, ரோட்ல போய்கிட்டு இருப்பீங்க, ரெண்டு பேரும் குசு குசு பேசிக்கிட்டு இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அது குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம கெஸ் பண்ணிடலாம், ஆஹா இவங்க ரெண்டு லவ் பண்றாங்க அப்படின்னு. அதை டபக்குன்னு பிடிச்சி நிப்பாட்டி, ஏய் உங்க வீடு தெரியுமான்னு கேட்டா பயந்துருவாங்க. சார் சார் சொல்லிடாதீங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப யாருக்குமே தெரியாம லவ் பண்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் களவு என்று பேர்.
களவியல்,
யாருக்குமே தெரியாம லவ் பண்றாங்கல்ல, அதுக்கு பேரு களவு என்று பேர். காதல்ல ரெண்டு வகை இருக்குது. ஒண்ணு களவு காதல், இன்னொன்னு கற்பு காதல்.
களவியல், களவியல், கற்பியல்.
கற்பு காதல், களவியல் கற்பியல் இருக்குல்ல, களவியல் கற்பியல் ரெண்டு வித, ரெண்டு இயல் இருக்குது. நீ பார்த்தீங்கன்னா தெரியும். களவு காதல், இன்னொன்னு கற்பு காதல் அப்படின்னு. இந்த களவையும் கற்று மறனா, இந்த களவு காதலை கற்று மறந்து விட்டு கற்பு காலத்துக்கு வந்துவிடு. கற்பு காதல்னா திருமண காதல், திருமணம்.
ம்.
களவையும் கற்று மற அப்படின்னா களவு காதல் கற்பு காதல் என்று ரெண்டு காதல் இருக்கிறது. அந்த ரெண்டு காதல்ல களவையும் கற்று, அது களவு காதல், அது யாருக்கும் தெரியாம லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்படியே விட்டுட்டு ஓடி போயிடாதீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும். சேர்ந்து வாழ்வதற்கு என்ன செய்றீங்க? கற்பு காலத்துக்கு வாங்க, கற்பு காதலுக்கு வாங்க, வந்து திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையை நடத்துங்க என்று சொல்வதற்காகத்தான் களவையும் கற்று மற முடியும். நீங்க களவை கட்டுகிற மாதிரினா அது திருட்டு தொழில ஈடுபட்டுட்டு கட்டுட்டு எல்லாருக்கும் எல்லாரோட வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அப்புறம் மறந்து போறதெல்லாம் கிடையாது. அப்படி பார்க்கணும்.
ஆனா இது வரைக்கும் இந்த பொருளை யாரும் சொன்னது இல்லையா. இதுதான் முதல் முறை நீங்க சொல்றது.
ஆமா.